ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த பகுதி பார்த்துட்டு இருக்கீங்களே, இது வந்து எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற வயல்வெளி பகுதி தான். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அவ்வளோ ஹாப்பி வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கும்போது இந்த பச்சையெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு பார்க்கும்போது அந்த கவலைகள்லாம் பஞ்சாக பறந்து போகும். ஸோ எங்கே தான் போகும் அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளுக்கு இயற்கை வந்து ஒரு ஒரு வைப்பை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு பா ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த காற்று, இயற்கையான பிளேஸு, நேச்சுரலு, ஸோ இதெல்லாம் எல்லாருக்குமே பார்த்தாக்கா ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். எவ்வளோ காற்று பாருங்களேன். ஸோ இதை அந்த இடத்துல இருந்து feel பண்ணும்போது தான் அவ்வளவும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு தெரியும். நம்ம அங்கே எதுக்கு என்ன பர்பஸுக்கு போனோம் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி பறிக்க தான் போனோம். எதுக்குன்னா ஹெர்பல் ஆயில் வந்துட்டு மேக் பண்ண தான். ஸோ என்னுடைய ஓன் யூஸுக்கு நான் வந்துட்டு பண்ணிப்பேன். இது பா காமிக்கிறது கீழநெல்லி. ஸோ இது நம்மளுடைய ஹேரை வந்து திக்னஸ் பண்ணும் வந்துட்டு. கரிசலாங்கண்ணி நம்ம போட்டு நம்ம ஆயிலுக்கு தடவும் போது நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு நம்மளே வந்துட்டு பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஆனால் அதை ரெகுலராக கண்டினியூ நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை அதை அப்போனா தான் அந்த கரிசலாங்கண்ணுடைய யூசேஜ் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும் வந்துட்டு. ஸோ இயற்கையில் எந்த ஒரு பொருள் கிடைச்சாலுமே அதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு உடம்பு ரீதியாகவும் சரி, ஹெல்த் ரீதியாகவும் ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட் வந்துட்டு இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் தான் வந்துட்டு. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான். எனக்கு அங்கே நிற்கும்போதும் பேசும்போதும் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து இருந்தது. ஸோ அந்த காற்றெல்லாம் feel பண்ணும்போது எனக்கு அதை அடிச்சிக்கிறதுக்கு அளவே இல்லை வந்துட்டு. அப்போ அப்படி இருந்தது எனக்கு வந்து அந்த பிளேஸ் வந்துட்டு. அங்கேயே இருந்துடலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆனுச்சு. ஸோ ரொம்ப நேரம் அங்கே நான் ஸ்டே பண்ணிவிட்டு, அங்கே பம்பு செட்டுலாம் இருந்தது வந்து. ஸோ அங்கெல்லாம் போயிட்டு தண்ணியெலாம் நம்ம போட்டு நம்ம ஆட்டம் போட்டுட்டு, ஸோ அவ்வளோவும் நம்ம அனுபவிச்சுட்டு அப்படி தான் வந்தோம். ஸோ அன்னைக்கு டே வந்துட்டு எனக்கு அவ்வளவு சூப்பராக போணுச்சு. ஸோ போயிட்டு வீட்டுக்கு வந்துமே சரி, அந்த ஹாப்பினஸ் வந்துட்டு போகவே இல்லை வந்துட்டு, அப்படியே இருந்தது அன்னைக்கு டே ஃபுல்லாக வந்து. ஸோ இது யாராக இருந்தாலும் அந்த பிளேஸுக்கு போனாக்கா கண்டிப்பாக அந்த ஃபீல் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது மறுக்க முடியாத ஒரு உண்மை வந்து. இது நேச்சுரல் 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 நம்மளுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. இந்த காற்று ஐம்பூதங்கள்னு சொல்லி சொல்லுவாங்களா, அது ஐம்பூதங்கள் நம்ம வந்து இதை அனுபவிக்கிறோம். So okay friends, okay bye, see you.